நடைபெற இருக்கிற பதினேழாவது இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலும் புதுவையிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, செக்குலார் புரோகிரசிவ் அலையன்ஸ், அதற்கு தலைமையேற்றிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ஆர் உயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த கூட்டணி தமிழகம், புதுவை உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி பெறும். இந்திய நாட்டினுடைய அரசியலில் திருப்புமுனையாக அமையப்போகிற இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயகமா பாசிசமா, பன்முகத்தன்மை கொண்ட மதச்சார்பற்ற இந்தியாவா, மதச்சார்பின்மையை தகர்த்து ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம் என்ற அனைத்தையும் தகர்க்கின்ற அரசா? இந்த கேள்விதான் இந்த தேர்தலில் எழுந்திருக்கிறது. தமிழகத்துக்கு தலைமை அமைச்சர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களினுடைய அரசு முல்லை பெரியாறு, காவிரி நதி தீரத்தில் வாழும் விவசாயிகளினுடைய வாழ்வை அடியோடு பாழாக்குகின்ற விதத்தில் மேகதாட்டுவிலே அணை கட்டுவதற்கான அனுமதி, கஜா புயலிலே உயிர் நீத்தவர்களுக்கு அனுதாபம் கூட தெரிவிக்கின்ற மனப்பான்மை இல்லாத அளவுக்கு தமிழகத்தை எள்ளி நகையாடி கிள்ளுக்கீரையாக நினைக்கின்ற தலைமை அமைச்சரின் மனோபாவம், இந்தி சமஸ்கிருத மொழிகளை திணித்து திராவிட இயக்கத்தினுடைய குறிக்கோளுக்கு நேர் எதிராக செயல்படுகிற நரேந்திர மோடி என்னுடைய அரசு அகற்றப்பட வேண்டும் என்பது மட்டுமல்ல, இந்துத்துவ சக்திகளின் பிரதிநிதித்துவ பிரதிநிதித்துவமாக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அணி வெற்றி பெறாது, வெற்றி பெறக்கூடாது. இங்கே தமிழ்நாட்டில் அருமை தங்கை கனிமொழி அவர்கள் ஒரு சிறந்த கவிஞர், நாடாளுமன்ற மாநிலங்களவையில் தமிழகத்தின் உரிமைகளுக்காக இந்தியா பூராவிலும் ஒடுக்கப்பட்டவர்கள், உரிமை மறுக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெருமை சேர்த்த அன்பு சகோதரி கனிமொழி அவர்கள் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக போட்டியிடுகிறார்கள். ஒரு லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் வித்தியாசத்திலே நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். நான் என்னுடைய பிரச்சாரத்தை இருபத்தி ரெண்டாம் தேதி தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து தான் நான் தொடங்குகிறேன். திருவைகுண்டம், ஆழ்வார் திருநகரி, திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஆத்தூர், தூத்துக்குடி குறுக்குச்சாலை, குளத்தூர், விளாத்திக்குளம் என்று முதல் நாள் பிரச்சாரத்தை மாலை நாலு மணி தொடங்கி முடித்து மறுநாள் மாலை நாலு மணிக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட இன்னொரு முக்கிய நகரமான கோவில்பட்டியிலே பிரச்சாரத்தை தொடர்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திருவாரூரிலே பிரச்சாரத்தை தொடங்குகின்றார்கள். தமிழகம் எங்கும் அவருடைய பிரச்சார பயணம் மகத்தான வெற்றியை இந்த அணிக்கு குவிக்க இருக்கின்றது. நானும் தமிழகத்தினுடைய அனைத்து தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்ய விரும்புகிறேன். அதைத்தான் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்களும் விரும்பினார்கள். எனவே எங்களுடைய தேர்தல் அறிக்கை இருபதாம் தேதி வெளியிடப்படும். இருபத்தி ரெண்டு முதல் ஏப்ரல் பதினாறு மாலை நாலு மணி வரை என்னுடைய பிரச்சாரம் நடைபெறும். அன்பு தங்கை, என் மீது பாசமும் பரிவும் கொண்ட அன்பு தங்கை கனிமொழி அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்று தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற மக்களவையிலே தமிழகத்தின் குரலாக, திராவிட இயக்கத்தின் குரலாக அவரது குரல் ஒலிக்கும்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.